Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போறோம்னா நவம்பர் மாத பலன்கள், நவம்பர் மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிரகங்கள் எல்லாம் மாறுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட மாற்றம் இருக்குது, சூரியனோட மாற்றம் இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து புதனோட மாற்றம் இருக்கிறதுனால ஒரு சில மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் இருக்காதுங்க. வீடு ஒவ்வொரு ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இல்லாமல் ஒவ்வொரு வீடும் மாறி மாறி இருக்கும். அந்த கிரகங்கள் வந்து ஆட்சி பெற்றிருக்கும், உச்ச பலத்தோடு இருக்கும், நட்பு வீட்டில் இருக்கும், பகை வீட்டில் இருக்கும். அது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் ஒரு விதமான இம்பேக்ட் கண்டிப்பாக ஏற்படுத்தி தான் ஆகும். சரிங்களா? பொது பலன், ராசி பலன்கிறது நம்ம பொதுவான பலன் தாங்க நம்ம பார்க்குறோம். சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரன்கிறது உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். சரிங்களா? ராசி பலன்னாலே வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை வச்சு பார்க்க பார்க்குறது கிடையாதுங்க. அது சந்திரன்னா, அதாவது ராசி பலன்னா சந்திரனை வச்சு பார்க்குறோம். சந்திரனை அடிப்படையை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். சந்திரன்கிறது உடல்காரகன், மனோகாரகன். உடலுக்கு அதிபதி சந்திரன் தான், மனதுக்கு அதிபதி சந்திரன் தான். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசு லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா மனசு எப்படி இருக்கும், இந்த காலகட்டங்களில் வந்து எந்த விதமான திங்கிங் உங்களுக்கு இருக்கும், உங்கள் ஆசை, உங்கள் எண்ணங்கள், விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறுதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம சந்திரன் வச்சு நம்ம பார்த்து தெளிவாக சொல்லிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு சில கிரகங்கள் மாறுது. அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் இருக்கார், கேது வந்து சிம்மராசியில் இருக்கார், சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் நீச்சம் பெற்றிருக்காரு, சூரியனும் சிம்மரா சாரி உங்களுக்கு துலாம் ராசியில் நீச்சம் பெற்றிருக்காரு, செவ்வாய் புதன் விருச்சக ராசியில் இருக்காங்க, ராகு வந்து கும்பராசியில் இருக்காரு, சனி வக்ரம் பெற்று மீன ராசியில் இருக்காங்க. இது நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி பாருங்க, சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அதாவது நீச்சத்தில் இருக்க சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு துலாம் ராசிக்கு ஆட்சி பெற்றுவார், ஆட்சி பலத்தில் இருப்பார். நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். அதே நீச்சமான சூரியன் துலாம் ராசியில் இருக்க சூரியன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்கு போய் நட்பு வீட்டில், செவ்வாயோட வீட்டில், தனக்கு பிடிச்ச வீட்டில் போய் அந்த நவம்பர் பதினாறாம் தேதி அமர்றதுனால அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்கும். நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதனோட பயிற்சி, அதாவது புதன் வக்ரமாய் விருச்சக ராசியில் இருக்க புதன் வக்ரமாய் உங்களுக்கு துலாம் ராசிக்கு வந்துடுவார். நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி மறுபடியும் சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அதாவது சொந்த வீட்டில் இருந்த சுக்கிரன், ஆட்சி பலத்தில் இருந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்கு பயிற்சி ஏறுவார். இப்போ இதெல்லாம் இந்த கிரகங்களெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான மாற்றத்தை கொடுக்கும், உங்களுக்கு நல்லது செய்ய போதா, உங்களுக்கு கெட்டது செய்ய போதா, எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் கெட்டிருக்கும், சுக்கிரன் கெட்டிருக்கும், அதே மாதிரி குருவெல்லாம் கெட்டிருப்பார். ஆனால் கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இம்பேக்ட் ஏற்படுத்தி தரும். இப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து நல்ல இடத்துக்கு வர்றாரு, சூரியனும் நீச்ச நிலையிலிருந்து நல்ல ஒரு இடத்துக்கு வர்றதுனால ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்தி தரும். இது எல்லா ராசிக்கும் நல்லது நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். ஒரு சில பேர் நல்லது அனுபவிப்பாங்க, ஒரு சில பேருக்கு ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து கெட்ட விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடையாது. அது எப்படி இருக்குன்னு நம்ம ஒவ்வொரு ராசியும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் கண்டிப்பாக பேசும். பிறப்பு ஜா தனிப்பட்ட ஜாதகம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். சரிங்களா? கோச்சார பலன் வேறு, ராசி பலன் வேறு, உங்கள் ஜாதகத்தில் நடக்கிறதுக்கு தசாபுத்தி வேறு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்தி தான் துல்லியமாக பேசுங்க. என்ன தசையில் இருக்கீங்க, என்ன புத்தியில் இருக்கீங்க, தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாங்களா கெட்டது பண்ண போகிறாங்களா, இது எல்லாமே அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக சொல்ல முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி உங்கள் லைஃப் இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இனிமேல் என்ன பண்ணலாம் அதையும் செக் அதை செக் பண்ணிக்கோங்க. அந்த கோச்சாரத்தையும் ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக துல்லியமாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் ஆறாம் இடத்துல ருணரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்தில், கடன் நோய் எதிர்ப்பு குறிக்கிற இடத்துல ஆறாம் இடத்துல புதன் இருக்கார். செவ்வாயோடவே இருக்கார், ஆறாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். இது நல்ல அமைப்பான்னு பார்த்தோன்னா கிடையாதுங்க. கண்டிப்பாக ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போச்சுனாலே கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுக்கும், ஹெல்த்தில் பிரச்சனை வந்துடும், எதிரி உருவாக்கிடுவீங்க, தேவையில்லாத பிரச்சனைகள், நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்குறது, நண்பர்களுக்காக உதவி செஞ்சு நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்குறது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்க. ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் ஆறாம் அதிபதியோடு இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் உஷ்ண சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடலில் உஷ்ண சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமாக இருங்க. பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்கவங்க கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு தோல் சம்மந்தமான பாதிப்பு, நரம்பு நரம்பு சம்மந்தமான பாதிப்பு இதெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. தேவையில்லாத கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு மட்டும் இது பண்ணுங்கள். அளவுக்கு மீறி செலவு பண்ணுறது, அளவுக்கு மீறி கடன் வாங்குறது இதெல்லாமே வாங்குற வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அசிங்கமானப்படுறது இந்த மாதிரிலாம் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போகிறது நல்லது கிடையாது. ஆனால் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அதெல்லாமே கொஞ்சம் மாறிடும். ஏன்னா ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா புதன் அஞ்சாம் இடத்துக்கு வக்ரமாய் வந்துடுவார், நட்பு வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ இருபத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து இந்த மாதம் கடைசி பகுதிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஆனால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் எல்லா மிதுன ராசிக்காரங்களும் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்ப்புகள் வரும் உங்களுக்கு, தேவையில்லாமல் எதிர்ப்புகள் வரும். நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்குவீங்க, சம்மந்தமே இல்லாமல் பிரச்சனை உங்களுக்கு உருவெடுக்கும். இதெல்லாமே உங்களுக்கு வரும், கவனமாக இருக்கணும். சரிங்களா? அளவுக்கு மீறி கடன் வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான கடன், கேட்ட கடன் கிடைக்கும், அவ்வளோதான். சரிங்களா? பெருசாக கடன் வாங்கினீங்கன்னா போய் லாக் ஆயிடுவீங்க, அது ஏன்டா கடன் வாங்கணுங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் எந்த எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு நாலு தடவைக்கு அஞ்சு தடவை யோசிச்சு முடிவெடுங்க. ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போய் மறைஞ்சு செவ்வாயோடு இருந்தாலே பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தை கொடுத்துருங்க. தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத பதட்டம், தேவையில்லாத பயம், இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஹெல்த்தில் கவனமாக இருங்க. மைண்டு கொஞ்சம் குழப்பத்தில் போகும். தெளிவாக தெளிவாக யோசிச்சு முடிவெடுங்க. ஒரு நாலு தடவைக்கு அஞ்சு தடவை யோசிச்சு பத்து தடவை யோசிச்சு முடிவெடுத்தால் கூட தப்பே கிடையாது உங்களுக்கு. சரிங்களா?
ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். அதெல்லாம் பெருசாக பாதிப்பு இருக்காது. குடும்பத்திலலாம் பெரிய பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் வரக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறனால புத்திர பாக்கியம், திருமணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏழாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உச்சத்தில் இருக்கார் கடகராசியில். அப்போ திருமண வாழ்க்கை, திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், வரன் பார்த்துட்டேன், எங்களுக்கு ரொம்ப வருஷமாக பார்த்துட்டேன், சொந்தக்காரங்களும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அசிங்கமாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி அப்படியெல்லாம் ஒரு சில பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான மாதம்னு சொல்லிடலாம், சரிங்களா? வரன் தேடி வரும், இல்லை உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் பார்ட்னர் யாருன்னு தெரிய வரும். அது அத்தனை அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லிடலாம். ஏழாம் அதிபதி உச்சம் உச்சம் பெற்று ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அப்போ திருமணத்துக்கு உண்டான அத்தனை அமைப்பும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே உங்களுக்கு இருக்குது. திருமணத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? பத்தில் சனி இருக்காருங்க, வக்ரம் பெற்று குருவோட வீட்டில் இருக்கிறனால சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இருக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? தந்தையோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள், இல்லை தந்தைக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்துட்டு போகிறது, தந்தையோட ஹெல்த்தில் வந்து பிரச்சனை வர்றது, தந்தையோட சொந்தக்காரங்க அப்பாவோட சொந்தக்காரங்களுக்கு உங்களுக்கு ஆகாமல் போகிறது, வாக்குவாதம் வர்றது, இதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதேமாதிரி ராசிநாதனும் எட்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறனால தேவையில்லாத வம்பு வழக்குகள் பிரச்சனை இதெல்லாம் வருங்க. நீங்கள் நல்லது பண்ணுவீங்க, ஆனால் கெட்ட பேர் வாங்குற மாதிரிலாம் வரும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. மற்றபடி வேலைக்கு தேடிட்டு இருக்கவங்களும் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக அதுக்குண்டான முழு வீச்சாக முயற்சி பண்ண போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்பு உங்களுக்கு இருக்குது. கேட்ட கடன் கிடைக்கும், ஆனால் பெருசாக கடன் வாங்கிட வேண்டாம், மாட்டிக்குவீங்க. கேட்ட கடன் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணி கெட்ட பேரை வாங்குற மாதிரி வரும். அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாலே பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. மற்றபடி திருமணத்துக்கு உண்டான அமைப்பு, புத்திர பாக்கியத்துக்கு உண்டான அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை விஷயத்தில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ்னே சொல்லிடலாம். எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.